ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அங்கன்வாடிக்கான ரிசல்ட் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து சொல்லியிருந்தோம், அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வந்து நமக்கு ஆகஸ்ட் மாதம் வரப்போகுது. எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வருது, எப்படி வந்து அதை செக் பண்ணணும், எப்படி பார்க்கலாம் அப்படின்றது தான் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் முத தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் நம்ம போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா அங்கன்வாடி சம்மந்தமாக நிறைய தகவல்கள் வந்து நம்ம சொல்லிகிட்டே வந்து வரோம். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வந்து எப்போ வரும் அப்படின்றது ஒவ்வொருத்தவங்களோட கேள்வியாக இருக்கும். அதே சமயம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக தான் நமக்கு ரிசல்ட் வரும். அதாவது 38 மாவட்டத்துக்குமே நமக்கு தனித்தனியாக தான் வந்து ரிசல்ட் வரும். ஏன்னு பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து சில மாவட்டங்களை வந்து ஏப்ரல் அல்லது மேல வந்து நடந்து முடிஞ்சுது. ஒரு சில மாவட்டங்களில் வந்து ஜூன் ஜூலை வரை வந்து கொண்டு போயிருந்தாங்க. சென்னை, செங்கல்பட்டு மாவட்டம் அந்த மாதிரி கொஞ்சம் அதிக மக்கள் தொகை, அதிக வேகன்சிஸ் உள்ள மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 2 மாதம் அந்த மாதிரி போன லாஸ்ட் மந்த் வரை நமக்கு இன்டர்வியூ வந்து நடந்துட்டு இருந்தது. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அப்போ வந்து எல்லா மாவட்டத்துக்கும் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து நமக்கு ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா நமக்கு வந்து ரொம்ப டைம் ஆகும். அதனால் ஒவ்வொரு மாவட்டங்களுக்குமே நமக்கு தனித்தனியாக தான் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் 30 தேதிக்குள்ளே வந்து அனைத்து அங்கன்வாடி காலி பணியிடங்களும் நிரப்பப்படும் அப்படின்றத வந்து கீதா ஜீவன் அவர்கள் அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இந்த செப்டம்பர் மாதத்துக்குள்ளேயே நமக்கு எல்லா காணி அங்கன்வாடியில் உள்ள உதவியாளராக இருக்கட்டும், அமைப்பாளராக இருக்கட்டும், சமையலராக இருக்கட்டும், 3 காலி பணியிடங்களுமே வந்து நிரப்பப்படும். ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமைப்பாளருக்கு இன்டர்வியூக்கு போயிருப்பீங்க. ஒரு சில மாவட்டங்களில் உதவியாளர், ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்திங்க சமையலர், இந்த மாதிரியான வேக்கன்சி தான் அறிவித்தாங்க. அமைப்பாளர்னால் ஒட்டு மொத்தமாக நமக்கு 38 மாவட்டங்கள்லையுமே அமைப்பாளருக்கான போஸ்டிங் வந்து விடலை. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்தில் அந்தந்த அங்கன்வாடியில் என்ன காலி பணியிடங்கள் இருக்குதோ அதுக்கு தகுந்தாற் போல் தான் நமக்கு ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து விட்டுருந்தாங்க. சாரி, நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து விட்டுருந்தாங்க. இப்போ வந்து ரிசல்ட்டை பொறுத்த அளவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமைப்பாளர், உதவியாளர், சமையலர் இவங்க 3 பேர்த்துக்குமே ஒரே மாதிரி தான் வந்து ரிசல்ட் வந்து வரும். ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு மாதிரியான வேக்கன்சிஸ் வந்து எடுத்திருந்தாங்க. ஒரு சில மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் என்ன வேலைக்கு வந்து பற்றாக்குறை இருக்குதோ அந்த மாவட்டத்துக்கு அந்த வேலை ஆட்களை மட்டும் எடுத்தாங்க. இப்போ 3 பேருக்குமே நீங்கள் அமைப்பாளருக்கு இன்டர்வியூ போனாலும், உதவியாளருக்கு இன்டர்வியூ போனாலும், வேறு வந்து சமையலருக்கு இன்டர்வியூ போனாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே வெப்சைடு, ஐசிடிஎஸ் வெப்சைட்டு, உங்களுடைய மாவட்டத்தோட ஐசிடிஎஸ் வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்துலேருந்து ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு வீக்லேருந்து நமக்கு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. எந்தெந்த மாவட்டங்களில் வரும் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தேனி மாவட்டம் இருக்குது. தேனி மாவட்டத்துலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மே மாதமே நமக்கு இன்டர்வியூ எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த August first or second week, first வீக்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா தேனி மாவட்டம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மதுரை, அப்புறம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து ரிசல்ட்டு வந்து வெளியாகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா விருதுநகர் மாவட்டம், தென்காசி மாவட்டங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தடுத்த வரும் வாரங்களில் இன்றைக்கி தான் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு தேதி, இன்னையிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாத எண்டுக்குள்ளேயே ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் தமிழகத்தில் உள்ள 38 மாவட்டங்களுக்கும் வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் ஆகும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டு மந்த்து நிறைய மாவட்டங்களில் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணியிருப்பீங்க. அதாவது ஜூன் அல்லது ஜூலையில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க உங்களோட மாவட்டம், குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா செங்கல்பட்டு, சென்னை மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா ரொம்ப நாள் ஆச்சு நமக்கு வந்து இன்டர்வியூ நடத்தி முடிக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அந்த மாதிரியான மாவட்டங்களை சேர்ந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆகஸ்ட்லேயே உங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை செப்டம்பர் முதல் வாரத்தில் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டுனா இன்னும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் இந்த மே, ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களுக்குள்ளே நான் இன்டர்வியூ முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்கிற மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதத்துக்குள்ளே நமக்கு ரிசல்ட்டு வந்து பப்ளிஷ் ஆகிடும். ஒன்ஸ் உங்களுக்கு ரிசல்ட்டு பப்ளிஷ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் அப்ளிகேஷனில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்களோ அது எல்லாமே வந்து மறுபடியும் உங்களை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் மாதிரி ஒன்றுக்கு கூப்பிடுவாங்க. அதாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் உங்களை பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்ததாக வந்து நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ணுற மாதிரி செப்டம்பர் மாதங்களில் நீங்கள் வந்து வேலைக்கு போகிற மாதிரியான ஒரு சூழலை வந்து அவங்க உருவாக்கிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நிறைய நம்ம வீடியோலேயே சொல்லியிருக்கோம், யார் யாரெல்லாம் வந்து பாஸ் ஆகிறதுக்கு இன்டர்வியூ நீங்கள் எப்படி இன்டர்வியூவில் நீங்கள் எப்படி வந்து பேசுனீங்க, எப்படி வந்து அவங்க கேள்வி கேட்டாங்க, நீங்கள் எவ்வளோ பதில் சொன்னீங்க, எத்தனை கேள்விகளுக்கு வந்து பதில் சொன்னீங்க அப்படின்றத பொறுத்து தான் நமக்கு ரிசல்ட் இருக்குது. ஒன்ஸ் உங்களுக்கு இன்டர்வியூவை மட்டும் வச்சு உங்களுக்கு ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க. உங்களோட மார்க், அதாவது 10th மார்க்கோ, 10th mark ஷீட்டில் உள்ள மார்க்கு இல்லை 12th mark ஷீட்டில் உள்ள மார்க் நீங்கள் எதை கொடுத்துருந்தீங்களோ அதுவும் வந்து ப்ளஸ் உங்களோட இடஒதுக்கீடு, இன சுழற்சின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் நமக்கு ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க.
ஒவ்வொரு மாவட்டம் அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா கரூர், சேலம் மாவட்டம், கரூர், சேலம், திண்டுக்கல் மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்தில் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகஸ்ட் 15 தேதிக்குள்ளே நமக்கு ரிசல்ட்டை வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக ஒரே மாதத்தில் வந்து 38 மாவட்டங்களுக்கும் நமக்கு ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிட மாட்டாங்க. நம்ம சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் தனித்தனியாக நமக்கு ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களோட வெப்சைட், உங்கள் மாவட்டத்தோட ஐசிடிஎஸ் வெப்சைட்டில் வந்து செக் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சேனலை நீங்கள் ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ரிசல்ட் வெளியிட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ போடுறோம். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். அதற்கப்புறமா நீங்கள் வந்து நியூஸ் பேப்பர் படிக்கிறோம் இருந்தால் தாராளமாக நியூஸ் பேப்பர்லேயுமே வந்து நமக்கு நியூஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இந்த ரிசல்ட், இந்த செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியாயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இதுக்கப்புறமா வேறு எந்த விதமான ஒரு ப்ராசஸுமே வந்து இருக்காது. டைரெக்டாக வந்து நீங்கள் வந்து வேலையில் ஜாயின் பண்ணலாம். ஒன்ஸ் உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து நீங்கள் இன்டர்வியூவில் ஒரு சிலருக்கு வந்து செக் பண்ணியிருப்பாங்க, ஒரு சிலருக்கு செக் பண்ணாமல் விட்டுருப்பாங்க. ஒன்ஸ் நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட சர்டிஃபிகேட்டை ஒரிஜினல் எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணுவாங்க. வேறு எதுவும் வந்து நடக்கிறதுக்கான சான்ஸ் இல்லை. நிறைய வந்து விடோ கேட்டகரியை சேர்ந்தவங்க இல்லை வந்து ஹேண்டிகேப் மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட பேர் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டில், அதாவது இடஒதுக்கீடு மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இவங்க எல்லாருக்குமே வந்து முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்றதையுமே வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க.